நான் ருக்கு பேசுறேன்.
ஆ சொல்லு ருக்கு.
அம்மாவுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
இப்போ நன்னா இருக்கா, எல்லார்கிட்டையும் நன்னா பேசுகிறா.
நாம நம்பின பெருமாள் நம்மள கைவிடல. உங்ககிட்ட ஒன்னு கேட்கலாமா?
கேளு ருக்கு.
பெருசா ஒன்றும் இல்ல. கோயிலுக்கு வரீங்களா இன்னைக்கு?
கோவிலுக்கா?
பிஸியா இருந்தா வேண்டாம், இன்னொரு நாள் போய்க்கலாம். இன்னைக்கு போனா விசேஷம், அதான் போலான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, சொல்லு, எந்த கோவிலுக்கு வரணும்?
பொன்னியம்மன் கோயிலுக்கு.
எப்போ?
ஒரு 1 ஹவர்ல வந்தா போதும்.
சரி வந்துடுறேன்.
Thanks. நான் அம்மா கிட்ட ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சுட்டு 1 ஹவர்ல அங்க வந்துடுறேன். Okay bye.
ஏண்டி இந்த திருட்டுத்தனம்? நீ மாறவே மாட்டியா? இது உங்க அப்பா நோக்கு மாப்பிள்ள பாக்குறாருன்னு நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சோம். நீ இருக்க விட மாட்டியா?
இல்லம்மா, அது வந்து
வேண்டாம், காரணம் எதுவும் சொல்லாத. மாமிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டதும் பாசம் பொத்துண்டு வந்துடுத்தோ? உன் அருமை மாமிக்காக கோவிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு பிரசாதம் கொடுத்தியாமே. நீ என்னதான் உருகி உருகி பாசத்தை காட்டினாலும் பத்மஜா அதை நினைச்சு கூட பார்க்க மாட்டா.
அம்மா.
நீ பத்மஜாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் போனது நேக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? எல்லாம் உன் பாட்டி தான் சொன்னா. நீ மாமின்னு பாசமா போய் பாத்தியே, நீ ஹாஸ்பிட்டல்ல சாக கிடக்கும்போது உன்னை யாரடி வந்து பார்த்தா? அந்த ஆத்துல இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தாளா? ருக்கு, நீ தாண்டி மாமா மாமி சொந்தம் உறவுன்னு நினைக்கிற. ஆனா அவ அதை எப்பவோ தலைமொழிகிட்டா. ஏதோ உங்க பாட்டி உயிரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு அண்ணன் இருக்காருன்னு நினைச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த உறவும் அத்து போயிடும்.
ஏம்மா இப்படி நினைக்கிற? சொந்தம் எப்பவும் அத்து போகாதுமா.
இத்தனை வருஷமா சேராத உறவு இனிமேதான் சேர போறதா? ருக்கு, அது சேராம இருந்தாலும் பரவாயில்ல. உனக்காக உங்க அப்பா வேற இடத்துல மாப்பிள்ள பாத்துட்டு இருக்கார். இந்த நேரத்துல அந்த ஆத்துல இருக்கவாள நீ தேடி போறது நன்னா இல்ல. இது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா பூகம்பமே வெடிக்கும்.
அம்மா, சின்ன வயசுல நீதானம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு. இப்போ நீயே அதை தப்புன்னு சொல்றியேம்மா.
சின்ன வயசுல நம்ம என்னென்னமோ தான் நினைக்கிறோம், அதெல்லாம் நடந்துடுறதா? பழச விட்டு தொலைன தொலையேன்.
உன்ன மாதிரி என்னால மாற முடியாதுமா. சரி, மாறுறேன்.
எங்கடி கிளம்பிட்ட?
கோயிலுக்கு. ஏன் அங்கேயும் போக கூடாதா? சாமி கூடவும் ஏதாவது சண்டை போட்டியா? எந்த கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லு, வேற கோயிலுக்கு போறேன். நான் போகட்டுமா?
போயிட்டு வா.
என்ன ருக்கு, என்னை வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு சீக்கிரமாக வந்துட்டியா? சொல்லு.
அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
பரவாயில்ல, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவா.
அம்மா சுயநினைவு இல்லாம இருந்தபோது பக்கத்துல இருந்து பாக்குற பாக்கியம் கிடைச்சது. இப்ப குணமாயிடுத்துன்ன உடனே சந்தோஷமா இருக்கு. ஆனா பார்க்க முடியலையேன்ற வருத்தம் தான்.
அம்மனுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும்னு பணம் கட்டி பேர் கொடுத்தேள். ஆனால் ராசி நட்சத்திரம் சொல்லலையே.
என்ன பாலாபிஷேகம்? யாருக்கு அர்ச்சனை?
அம்மா பேருக்கு தான். அம்மாவுக்கு குணமான உடனே பாலாபிஷேகம் பண்றதா வேண்டிண்டேன். அம்மாவோட நட்சத்திரம் ராசி சொல்லுங்க.
சிம்மராசி, மகா நட்சத்திரம்.
பேரு பத்மஜா, மக நட்சத்திரம் சிம்மராசி.
கார்த்தால சீக்கிரம் வந்துடுங்கோ, அபிஷேகம் முடிஞ்சது பிரசாதம் வாங்கிக்கலாம்.
ம்.
ருக்கு, எங்கள் அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்க, எவ்வளோ பிரார்த்தனை பண்ணுற. ஆனால் அம்மாவுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஹாஸ்பிட்டலில் நீ அவளுக்காக கஷ்டப்பட்டதும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணுறதும் எல்லாம் ராதிகா பண்ணுறதா அம்மா நினச்சிட்டு இருக்கா.
அவ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் இதெல்லாம் பண்ணல.
எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு ருக்கு. அம்மா உன்னை புரிஞ்சுக்காம இருக்கா.
ராதிகா தான் தனக்கு மருமகளா வரப்போறான்ற எண்ணத்துல அம்மா எல்லாமே ராதிகான்னு இருக்கா. நாளைக்கு நான் தானே அவளுக்கு மருமகளா வரப்போறேன், அப்போ எல்லாமே நான் தான்னு சொல்ல போறா. அது மட்டும் இல்லாம எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையால நீங்க என்ன புரிஞ்சுண்டு என்கிட்டயே திரும்ப வந்துட்டேன். அதே மாதிரி நான் அம்மா மேலேயும் நம்பிக்கை வச்சிருக்கேன். அவளை என்ன கண்டிப்பா புரிஞ்சுப்பா. ஆ, இந்த பிரசாதத்தை அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
ஆனால் இது கூட நீ கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்க முடியாது.
பரவாயில்ல, பிரார்த்தனை பண்ண அம்மனுக்கு தெரியும், அது போதும். வாங்க போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, கூப்பிட்டீங்களா சார்?
வாப்பா ஏகே, உட்கார்.
உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன்.
என்ன சார், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சி நீங்கள் வேறு ஆஃபீஸ் போகிறீங்களா?
ஏகே, அந்த ரீட்டா இந்த ஆஃபீஸில் இருக்கிற வரைக்கும் நான் எந்த ப்ரொமோஷன் வந்தாலும் வேண்டாம்னு சொல்லிடுவேன். உனக்கு தெரியாதா?
சார், ரீட்டாவுக்கு எந்த ப்ரமோஷனும் கொடுத்துறாதீங்க.
யோ, அதெல்லாம் நான் ஜாக்கிரதை நடந்துக்குவேன்ல. இதெல்லாம் நீ எனக்கு சொல்லி தரணுமா? நான் சொல்ல வந்ததை சொல்ல விடியா?
I am sorry. சொல்லுங்கள், என்ன குட் நியூஸ்?
உனக்கு சேல்ஸ் மேனேஜரா ப்ரொமோஷன் வந்திருக்கியா?
நிஜமாவா சார்?
என்னையா ஷாக் அடிச்சது மாதிரி ஆயிட்டா? இருக்காத பண்ண, எனக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. உனக்கு முன்னாடி 2 சீனியர்ஸ் இருந்தோம், உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்க.
Thank you sir.
இனிமேல் சம்பளத்தில் 3000 ரூபா அதிகமாக கிடைக்கும், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கிடைக்கும், அப்புறம் இந்த டெலிஃபோனு அது இது இதுக்கெல்லாம் கம்பெனியே பே பண்ணும்.
சார், ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் சொன்ன பர்க்ஸ் எதுவுமே இல்லாமல் வெறும்ன பேருக்கு ப்ரமோஷன் கொடுத்தா கூட எனக்கு சந்தோஷம் தான் சார்.
போப்பா, போய் சின்சியராக வேலையை பாரு. அப்போ தான் வாழ்க்கையில் என்ன மாதிரி வர முடியும்.
Thank you sir. Sir, உங்கள் மனசுக்கு நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களோட எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஆண்டவனை ப்ரே பண்ணுறேன் சார்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. உன் வாக்கு பழிக்கட்டும்.
Thank you sir.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு நல்லதான் போயிட்டு வா. ஏகே, எங்களை வாழ்த்துனதுக்கு நீ நல்லா இருக்கணும்ப்பா.
கங்க்ராச்சுலேஷன் சார். எப்பவும் அன்லக் அன்லக்னு சொல்லுவீங்க, இப்போ எப்படி லக் அடிச்சது பாத்தீங்களா?
ஏகே சார், இனிமே உங்களுக்கு எல்லாமே ஓகே தான்.
AK sir, congratulations. நேத்துக்கே இந்த விஷயம் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? Thanks. Ramakrishnan
sir.
அண்ணே, அண்ணே,
கவலைப்படாதீங்க சார், இமோஷனல் ஆகாதீங்க, தூள் கலப்புங்க.
எனக்கு எப்படி இது?
எனக்கு எப்படின்னா எனக்கு எப்படி தெரியும் சார்? காலைல யார் மூஞ்சில மூச்சிங்கன்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் முகராசியில் ஒர்க் அவுட் ஆகிற விஷயம் தெரியுதா? சார், காலைல யார் மூஞ்சில மூச்சிங்கன்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் முகராசியில் ஒர்க் அவுட் ஆகிற விஷயம் தெரியுதா?
இப்போன்னு இல்ல ஆண்டி, எப்பவுமே மார்னிங் ஈவினிங் வாக்கிங் போறது ரொம்ப நல்லது.
எங்கம்மா வீட்டு வேலை செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கு. இதுல நான் எங்க வாக்கிங் போறது?
நீங்க கவலையே படாதீங்க. நான் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களை டெய்லி வாக்கிங் கூட்டின்னு போறேன்.
<laughs> சரி, நீ இங்க வந்து ரொம்ப நேரம் ஆறுது. ஆபீஸ் வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்திருக்க. நீ புறப்படு.
அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு.
<laughs> நீ இப்படி பேசுறதை கேக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, டாக்டர் செக்கப்க்கு வர டைம் ஆச்சு, வாங்க போலாம். கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க ஆண்டி.
இல்லம்மா, என்னை படுக்க வச்சு நோயாளி ஆக்கிடாத. சித்த நேரம் உட்காந்துக்கிறேன்.
ஜூஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாழி ஆறுது, நீ புறப்படு.
பரவாயில்ல ஆண்டி, கண்ணன் வந்துடட்டும்.
எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நன்னாதான் இருக்கேன். கண்ணை வந்து பாத்துப்பான், நீ கிளம்புமா.
இருக்கட்டும் ஆண்டி.
சொன்னா கேளு, எனக்காக நீ ரொம்ப சிரமப்படுற. வேலையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்ட. நீ புறப்படு.
சரி, நீங்க சொல்றீங்களேன்னு கிளம்புறேன். நாளை காலையில வரேன்.
<laughs> நான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிடுவேன். நாளை காலையில ஆத்துக்கு வா.
சரி ஆண்டி, கிளம்புறேன்.
ம்,
போயிட்டு வரேன் அங்கிள்.
சரிம்மா. பத்து, உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணா, நன்னாதான் இருக்கேன். உட்காருங்கோ. ஏன்னா ஏன் டல்லா இருக்கேள்? என்னதான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்றேன்னு சொல்லிட்டாளோன்னோ, அப்புறம் என்ன கவலை?
ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு
கண்ணப்பனை பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
ஒன்றும் தெரியலடி. இப்போ கூட நாங்கள் போயிட்டு தான் வரேன்.
இத்தனை நாளாச்சு, ஒரு தகவலும் தெரியலையா? ஒருவேளை அவன் உயிருக்கு ஏதாவது?
அப்படி செத்து தொலைஞ்சிட்டாலும் விட்டது சனியன் நிம்மதியாக இருந்துடலாம். அவனை பற்றின எந்த விஷயமும் தெரியாமல் நிம்மதியாக தூங்கவும் முடியல, எந்த வேலையும் செய்யவும் முடியல.
அப்படி மனசு நொந்து பேசாதீங்கோ. கண்ணப்ப மேல நீங்க வச்சிருக்கிற பாசமும் நம்பிக்கையும் எல்லாம் நல்லதே செய்யும். நம்பிக்கையை மட்டும் தளர விட்டுறாதீங்கோ. நம்பிக்கைதான் எல்லாமே. என் விஷயத்தையே எடுத்துக்குங்கோ. ஸ்ரீநிதி வசதியான வீட்டு பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு சரியா வருமான்னு எல்லாரும் யோசிச்சப்போ நான் வச்ச நம்பிக்கை வீண் போகல. இப்ப கூட இவ்ளோ நேரம் அவளோட எல்லா வேலையும் தூக்கி போட்டுட்டு என் கூடவே இருந்தா. ராதிகா விஷயத்திலையும் நான் அவசரப்பட்டுட்டதா எல்லாரும் பேசினா. ஏன் நீங்க கூட அரமனசாதான் சம்மதிச்சேள். அத வச்சு நான் கூட கண்ணனுக்கு ராதிகாவை செலக்ட் பண்ணது தப்புன்னு பயந்தேன். ஆனா ராதிகா இங்க வந்து எனக்காக கஷ்டப்பட்டதையும் ரொம்ப நேரம் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணதை கேட்டப்போ நான் சரியாதான் ராதிகாவை செலக்ட் பண்ணிருக்கேன்னு சந்தோஷப்பட்டேன்.
அதே மாதிரி உங்க நம்பிக்கையும் வீண் போகாது. நான் சொல்றது சரிதானே? என்ன என்ன
ஆ, ஆமாம், நம்பிக்கை வீண் போகாது.
கொஞ்சம் உடம்பு சரியானதும் வளவளன்னு பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? சார் கொஞ்சம் வெளியேறுங்க, பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் போடணும்.
சரி டாக்டர்.
இன்னைக்கு தான் என்ன டிஸ்சார்ஜ் பண்ண போறேல, அப்புறம் என்னத்துக்கு இன்ஜெக்ஷன்?
இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டா இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா இன்னும் 2 நாள் இங்க இருக்கணும். எப்படி உங்க வசதி?
ஐயோ வேண்டாம், போட்டுருங்கோ.
அங்கிள்,
வந்துட்டேன்.
அங்கிள்,
என்ன அரவிந்தா?
அங்கிள், எனக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கு.
அப்படியா? அர்ரா சக்கா கையை கொடு, கங்க்ராச்சுலேஷன்.
Thank you. அப்புறம் அங்கிள், அந்த ஒரு ஃபோட்டோ கவரில் இருந்தது, அதை போஸ்ட்மேன்ட்ட கொடுக்க சொன்னேன், கொடுத்துட்டீங்களா?
அடே மறந்துட்டேனே.
அதை ப்ளீஸ் கொஞ்சம் கொண்டு வாங்களேன்.
சரி அரவிந்தா, ஏதோ நான் மறந்துட்டேன்.
ம்,
நாளைக்கு நான் கொடுத்துட்றேனே.
வேண்டாம், நானே கொடுத்துட்றேன்.
இல்லை வேலைக்கு போகிற நீ எப்படி கொடுப்ப?
அது என் பிரச்சனை. Thanks, நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, எதுவுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு ஒரு பேர் வைக்க போகிறேன், அதிர்ஷ்டலக்ஷ்மி.
சார் உள்ளே வரலாமா சார்?
என்னென்ன நீங்கள் புதுசாக வர மாதிரி கேட்குறீங்க? வாங்க, இது உங்கள் வீடு.
அது இல்லை, நேற்று வரைக்கும் நீங்கள் இருந்த பொசிஷன் வேறு, இப்போ ப்ரொமோஷன் கட்டிடுச்சு, மேலே மேலே போயினே இருப்பீங்க. ப்ரொமோஷன் கட்டிச்சு. அப்பா,
என்னென்ன நீங்கள் கீழே கீழே போயிட போகிறீங்க? இது வாடகை வீடு வேற. இது பாருங்கள், ப்ரமோஷன்லாம் வேலைக்கு தான். நான் எப்போ ஒரே மாதிரி தான், அதே அரவிந்த் கிருஷ்ணா தான்.
யார் ஃபோட்டோ தம்பி இது? ப்ரொமோஷன் கட்ச கையோட பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க போல இது.
இந்த பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ப்ரமோஷனே கிடச்சிது.
என்ன தம்பி சொல்கிறீங்க?
இந்த ஃபோட்டோ அட்ரஸ் மாதிரி நேற்றுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கு. நான் இன்னைக்கு காலையில் முடிச்சது இவங்க முகத்தில் தான். எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சது இவங்களால தான்.
என்ன தம்பி நீ காக்க உக்கார பணம் பழம் விழுன்னு சொல்லுவாங்க, பணம் மரமே பேத்துன்னு வந்துச்சுன்ற நீ. உனக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுக்கு காரணம் உன் திறமை.
இல்லைண்ணே, என்னோட டேலண்ட்டுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும்னா எப்போ கிடைச்சிருக்கணும் தெரிஞ்சுங்க. இந்த அதிர்ஷ்டக்கட்டைக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுக்கு காரணம் இந்த அதிர்ஷ்டலக்ஷ்மி தான். ராம்கி அண்ணா, உங்களுக்கு தான் தெரியுமே, நான் பிறந்த உடனே எங்கள் அம்மா போயிட்டாங்க.
உங்கள் அப்பாவும் மனநிலை சரியில்லாமல் இது மூளை சரியில்லாமல் இருக்கிறாரா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியல.
எது
நீங்கள் பிறந்ததே எல்லாமே சோகம்தான். இந்த உலகத்தை அனாதை வாழ்றது ரொம்ப கஷ்டம், எல்லாம் தான் எனக்கு தெரியுமே.
போராட்டம்ண்ணே, போராட்டம், மொத்தமாக போராட்டம். ஆனால் ப்ரமோஷன் கிடைச்சது மட்டும் இவங்களை பார்த்த உடனே நடந்தது. நடந்ததா இல்லையா? அது நீங்கள் கூட தானே சொன்னீங்க முகராசின்னு.
அது நான் சும்மா ஒரு எதேச்சியாக சொன்ன விஷயம் தம்பி அது.
எதேச்சையா சொன்னீங்களோ யதார்த்தமாக சொன்னீங்களோ, நடந்ததா இல்லையா? இந்தாங்க, நீங்கள் போய் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க. Scotch whisky.
தம்பி நீங்கள்
வேண்டாம், எனக்கு சந்தோஷம் போதை எல்லாம் இவங்களை பார்த்துட்டு இருந்தாலே கிடைக்கும்.
தம்பி
நீங்கள் போங்கண்ணா, நீங்கள் போங்க போங்க.
தம்பி இந்த ஃபோட்டோ வந்ததுலேருந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகுது. நீங்கள் இந்த ஃபோட்டோ பார்த்து என்ஜாய் பண்ணே இருங்க, நான் நல்லா போட்டுக்கினே என்ஜாய் பண்ணுறேன்.
வாடா ராஜா, வா சாப்பிடலாம் வா.
இல்லம்மா, நான் குளிச்சுட்டு வந்து அப்புறம் சாப்பிட்றேன். அம்மா, கோதா உங்க அம்மாவை பார்க்க போனாளா?
நீ ஆபீஸ்க்கு போனதும் ரூமுக்குள்ள போனவதான் எங்கேயும் போகல.
என்னம்மா அது, நீயாவது அவளை போய் போக சொல்லலாம்ல.
கூப்பிட்டா என்னன்னு கூட கேட்காம உள்ளேயே இருக்கா. அவளை எப்படி நான் போக சொல்ல முடியும்? என்னால கெஞ்சலாம் முடியாதுப்பா. வேணும்னா உன் மாமியார பாக்க உன் பொண்டாட்டி கையில கால்ல விழுந்து அவளை கூட்டிட்டு போ.
கோதா, ஏன் கோதா, என்னாச்சுமா? உடம்பு சரியில்லையா?
அப்படிதான் எதுவும் வந்து தொலைக்க மாட்டேங்குதே.
என்ன கோதை இப்படிலாம் பேசுற? ஏதாவது சாப்பிட்டியா?
எங்க சாப்பிட்டா? கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறா. இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கு இவ்ளோ வீராப்ப கூடாதுடா. புள்ளத்தாச்சி இப்படியா பட்னியா கிடக்குறது?
என்ன இருந்தா என்ன, வயித்துல இருக்க குழந்தைக்கு நல்லது இல்ல அதானே? அதுக்கு இப்பவே தெரியட்டும் அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறான்னு.
தப்பு கோதை, யார் மேலேயும் இருக்கிற கோவத்தை குழந்தை மேல காட்டலாமா?
ஏமா, நீயாவது கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்க கூடாதா? மாமியார் மருமக சண்டை எல்லா வீட்லயும் தான் இருக்கு. அதுக்காக இவ்ளோ பகைமையை காட்டுறதா?
யாரு, நானா? ஏண்டா உன் பொண்டாட்டி முழுகாம இருக்கான்னு தெரிஞ்சதும் தலையில தூக்கி ஆடினது நான் தான். புள்ளத்தாச்சி மனசு நோக கூடாதுன்னு என் கோபத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டேன். எவ்வளவு பொறுமையா இருக்கணுமோ அவ்வளவு பொறுமையா இருந்தேன். ஆனா மறுபடியும் கோவப்படுற மாதிரி இவதான் நடந்துகிட்டா.
யாரு? நானா? நானா நடந்துக்கிறேன்? பிடிக்காதவங்க வீட்டுக்கு நானா கூட்டிட்டு போனேன்? நானா உங்களை அவமானப்படுத்தினேன்? சரி, அதோட முடிஞ்சுதா? என் கையில காஃபி குடிச்சா பாவம், பேசினா குத்தம்னு இருந்தா நான் மட்டும் எப்படி எதிர்த்து பேசாம இருப்பேன்?
பாருடா, பெரியவர்னு மரியாதை இல்லாம இப்படி எல்லாம் பேசினா யாருக்குதான் கோவம் வராது?
ஐயோ, இது என்ன குடும்பமா? இங்க இருக்கிறவங்களா உறவுக்காரங்களா இல்ல சண்டைக்காரங்களா? ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க? உனக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லம்மா. வீட்டுல சும்மாவே இருக்கீங்களா? அதான்.
ஏண்டா உங்க அப்பாவும் நானும் சும்மா உட்காந்து சாப்பிடுறோம்னு குத்தி காட்டுறல்ல? நாங்க ஒண்ணும் சும்மா சாப்பிடல. உங்க அப்பாவுக்கு கை நிறைய பென்ஷன் வருது.
ஏமா, எனக்கு எதுக்குமா கல்யாணம் பண்ணி வச்சீங்க? நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகவா, இல்ல உனக்கு சண்டை போறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காகவா?
பேசுடா, நன்னா பேசு. நான் என்ன 4 புள்ளைய பெத்து வச்சிருக்கேன். ஒருத்தன் திட்டினா இன்னொருத்தன் கிட்ட போறதுக்கு. நீ திட்டினாலும் அடிச்சாலும் நாங்க இங்கதான் இருந்தாகணும். அது எங்க தலையெழுத்து. நன்னா மயக்க வச்சிருக்கடி என் புள்ளைய.
கோதை, அப்பா அம்மா மேல 1000 தப்பு இருந்தாலும் அது நம்ம குழந்தைய பாதிக்கலாமா? தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் சாப்பிடாம பட்னியா மட்டும் இருக்காதம்மா. சரி வா, போய் சாப்பிடலாம். சாப்பிட்டு உங்க அம்மாவை போய் பார்க்கலாம். ப்ளீஸ் எழுந்துரு.
மூணாவது மனுஷி மாதிரி அம்மா வீட்டுக்கு வந்த பின்னாடி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போய் பார்க்க வேண்டியது இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல நான் பார்க்க வரலன்னு எங்க அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாங்க.
ப்ளீஸ் கோதை, நடந்த எல்லாத்தையும் மறந்துரு. எங்க அப்பா அம்மாவுக்காக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு சாப்பிடவா ப்ளீஸ்க்கா.